வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி கம்பெனி பார்க்க போகிறோம்னா, ஒரு MNC கம்பெனியில் ஜாப் ஓப்பனில் ஆன் ரோல் ஜாபில் தாங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் மேல் அண்ட் ஃபீமேல் நீங்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் ஷிஃப்ட் தாங்க சொல்லியிருக்காங்க. அக்கமடேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டும் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் சென்னையில் எடுக்கிறாங்க. இதில் நிறைய வேக்கன்சி இருக்குங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏஜ் லிமிட்டட் 18லேருந்து 35க்குள்ளே சொல்லியிருக்காங்க. உங்களுக்காண்டி சேல்ரி 15லேருந்து 30க்குள்ளே சொல்லியிருக்காங்க. வாங்க நண்பா, என்ன மாதிரி ஜாப் ரோலில் எடுக்கிறாங்கன்னு. சர்வீஸ் இன்ஜினியரில் ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருந்தாலே போதுங்க. ப்ரொடக்ஷன் ட்ரைனிங்கில் ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருந்தாலே போதுங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு மட்டும் எனி டிகிரிக்கு கேட்குறாங்க. இதில் ஜிஇடியில் BE mechanical and triple E auto ECA and எம்இசியில் தான் கேட்குறாங்க. Electronic and plumbing, CTT operator diploma ITI முடித்தவங்களும் அவங்களுக்கு இது பண்ணிக்கலாம். டைட்டின் மிஷின் ஆப்ரேட்டரில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. சேல்ஸ் இன்ஜினியர், அதாவது எனி டிகிரி முடித்தவங்க சேல்ஸ் இன்ஜினியரில் எடுத்துக்கலாம். டிஜி ஆப்ரேட்டரில் ஐடிஐ டிப்ளமோ முடித்தவங்கள இந்த ஜாபுக்கு eligible. Auto CAD designing, electrical and mechanic முடித்தவங்க போதும். Account executive and sales in ஸ்டோரில் கேட்குறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update. மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள்.